ஜனவரி இரண்டு நாள் ஓர் நற்சிந்தனை. வாழ்க வையகம். நமது ஐவகை கடமைகளில் கடைசியில் வரும் உலகக் கடமையினை ஆற்றுவதில் முடிந்த வரையில் மிகுதியான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொருளிலோ செல்வாக்கிலோ உடற்கட்டிலோ போதிய வலிவு இல்லாத நாம் எப்படி உலக நலக் கடமையினை ஏற்று ஆற்ற முடியும் என்று எவரும் மலைக்கவோ சோர்வுறவோ வேண்டாம். உங்களிடம் தவத்தால் உறுதி பெற்ற மனோவலிவு இருக்கிறது. உலக நலத்திற்காக உங்கள் விருப்பத்தை சங்கற்பமாக்கி பல தடவை உள்ளுக்குள் ஒலித்து கொள்ளுங்கள். சிதாகாசமாக இருக்கும் உங்கள் உயிராற்றலிலிருந்து கிளம்பும் அந்த உயர்ந்த நினைவலைகள் மகாகாசம் என்ற பேரியக்க தொடர்கல உயிரோடு கலந்து அந்த விருப்பம் நிறைவேற வழிவகுத்து கொள்ளும். உங்கள் கடமைகளில் ஒன்றாக நாள்தோறும் வாழ்க வையகம் என்ற மந்திரத்தை பத்து தடவையாகிலும் நமது உடன் பிறந்தவர்களாகிய உலக மக்கள் அனைவரையும் விரிவாக நினைந்து ஒலித்து கொண்டிருங்கள். அன்பர்களுடைய பலருடைய இத்தகைய எண்ண உறுதி அதனை செயல்படுத்துவதற்காக எந்த நாட்டிலோ ஒரு வெற்றி வீரனை பிறக்கச் செய்யலாம். அல்லது இப்போது உள்ள உலக நல நாட்டம் கொண்ட ஒருவரையோ பலரையோ உலக நலத் தொண்டில் முழுமையாக திருப்பிவிடலாம். பேரியக்க தொடர்கலத்தில் அத்தகைய மாபெரும் ஆற்றல் அடங்கியுள்ளது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.